அப்படியாக இந்த கலாத்தியருக்கு எழுதின இந்த நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரத்துடைய முதல் வசனம் சொல்லப்படுகிறது, ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்து நுகத்துக்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். அப்படி என்றால் ஏற்கனவே அடிமைத்தனத்திலிருந்து இந்த கலாத்திய பட்டணத்து ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டுட்டு மறுபடியும் அவர்கள் பழைய நிலைமைக்கு அங்கே அடிமைத்தனத்துக்குள்ளே போகிறபடியினாலே இந்த நிருபம் அவர்களுக்கென்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதி அனுப்புகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா, இதோ நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொண்டால் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இராது என்று பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் கிருபையினாலே நீங்க என்ன பண்ணீங்க, ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்போ உங்களுக்கு இந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக பண்ணினவர்கள் அதை தரிப்பிட்டு போனால் நலமாயிருக்குமே அப்படின்னு சொல்லி கலாத்தியருக்கு இந்த நிருபம் இப்படியாக பாருங்க, மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டவர். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்துல, புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ வேத வசனங்களை தெளிவாய் உங்களுக்கு சொல்லி, சுவிசேஷத்தை சொல்லி, இயேசு கிறிஸ்துவை குறித்த காரியங்கள் என்ன, சத்தியங்கள் என்ன, அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார், அதற்கான ஆயத்தத்தோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் நாங்கள் சொல்லியும் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்க, வேறு விதமா யோசிக்கிறீர்கள், மறுபடியும் நீங்க அடிமைத்தன நுகத்துக்கு போயிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி இந்த கலாத்தியர் நிருபத்தை அவர் ரொம்ப பாரத்தோடு கூட இதை கலாத்திய பட்டணத்திற்கு எழுதியிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஐந்தாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் சொல்லுது, மேலும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளுகிற எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேற்றாம எப்படி இருக்கிறான், கடனாளியாய் இருக்கிறான். அல்லேலூயா. நியாயப்பிரமாணம் என்றால் தேவனால் கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகள், இவைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்படிப்பட்டவனாக சாட்சியாக சொல்லுகிறேன். ஆனால் நான்காம் வசனம் சொல்லுது, நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து என்ன பண்ணீங்க, கிருபையில் என்று நீங்கள் விழுந்தீர்கள். அப்படி போக முடியாது. நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினாலே நம்பிக்கையோடே நாங்கள் காத்திருக்கிறோம். அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமே ஒன்றுக்குமே அது உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம் தான் உதவும். அப்போ இங்கே வந்து சில யூதர்கள் வந்து கலாத்தியா பட்டணத்து ஜனங்களுக்குள்ளே விருத்த சேதனம் கண்டிப்பா பண்ணியே பட ஆகணும். ஏனென்றால் அது ஆபிரகாமினுடைய சந்ததிக்கு இப்படியாய் தேவன் சொல்லப்பட்டபடினாலே புறஜாதியராய் இருக்கிற நீங்களும் ஆஹ் யூதர்களாய் மாற வேண்டும் என்றால் இப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்ற அந்த சத்தியத்தை புரட்டுகிற மனுஷர்கள் அவர்களை குழப்பினவரினால அங்க கலாத்தியா ஜனங்கள் என்ன பண்றாங்க, அவர்களுடைய அந்த ஆவிக்குரிய ஓட்டத்துல ஒரு தடை, ஆவிக்குரிய ஓட்டத்துல ஒரு சில காரியங்களை யோசிக்கிறது. இன்னைக்கும் அப்படிதான் சத்தியத்தை புரட்டுகிற ஆஹ் அநேக ஜனங்கள் இன்னைக்கு எழும்பி இருக்கிறார்கள். வார்த்தையை சத்தியத்தை சத்தியமாய் சொல்லாதபடிக்கு பரவாயில்ல, பாவம் செய்தாலும் என்ன செய்யலாம், நம்ம போயிட்டு மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம், ஆஹ் கிருபை இருக்கு, ஆண்டோடைய இரக்கம் இருக்கு, தயவு இருக்கு. அப்ப நம்ம ஆஹ் காலங்கள் செல்லும் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கடைசியா கூட நம்ம மன்னிப்பு கேட்டுக்கலாம். இன்னைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம், கல்வாரி சிலுவையிலே இரண்டு கள்வர்கள் இயேசு கிறிஸ்துக்கு நடுவில நடுவிலே பாருங்க, அவர்கள் சிலுவைக்கு இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட அந்த இடத்துல இரண்டு பக்கமும் கள்வர்கள் இருந்தார்கள். அந்த கள்ளர்கள்ல ஒருவன் என்ன பண்ணான், அவன் செய்த பாவத்தை அவன் உணர்ந்தான் இல்லையா? மற்றவன் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் தூஷித்தான். ஆனால் இன்னொருத்தன் என்ன பண்ணான், நம்ம செய்த தவறுக்காக இந்த ஆக்கினை நாம் அடைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறை அவன் உணர்ந்து ஆண்டவராகிய இயேசுவை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே நீர் வரும் பொழுது என்னை நீர் நினைத்து கொள்ளும் சொன்னான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கே நீ என்னோடு கூட என்ன இருப்ப, பரதீசில் இருப்பா என்று சொல்லி அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அதனால உம் கடைசி நிமிஷத்துல கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அநேகர் இன்னைக்கு தவறான ஒரு ஓட்டத்துக்குள்ள ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு. ஏழாம் வசனம் சொல்லப்படுகிறது, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் அஞ்சுல ஏழாம் வசனம், நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவனார். அப்படின்னா நீங்க சரியான பாதையில தானே வந்துட்டு இருந்தீங்க, சரியான ஓட்டத்துல வந்துட்டு இருந்தீங்களே, திடீரென்று இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகினவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானதல்ல. புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்ணும். நீங்கள் வேறு விதமாய் சிந்திக்க மாட்டீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் உங்களை குறித்து நம்பிக்கையா இருக்கிறேன். உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாயிருந்தால் தனக்கேற்ற ஆக்கியனையா அடைவான். அப்போ ஜனங்களுக்குள்ளே கலக்கத்தை உண்டு பண்ணுகிற, வேதத்தை புரட்டுகிற, சத்தியத்தை வேறு விதமாய் பிரசங்கிக்கிற அப்படிப்பட்டதான அந்த கள்ள கிறிஸ்துகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் கடைசி நாட்களிலே எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் இந்த நாட்களை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் நிறைய மன்னிப்பு இருக்கு, மன்னிப்பு இருக்கு, மன்னிப்பு இருக்குன்னு சொல்லி பாவத்தை அதிகமாய் செய்து கொண்டிருக்கிற துணிகரமான மனுஷர்கள் அந்த சத்தியத்தை பாத்தீங்கன்னா இப்படி பரிசுத்தாவி இப்படி எழுதப்பட்டிருக்கிறதே, ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறாரே, ஒருவன் அந்த பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விட வேண்டும் இல்லையா? இப்ப அறிக்கை செய்து விட்டு விடாதபடிக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்திலே போய் விழுந்து கொண்டு இருக்கும்போது அங்கே உம் கர்த்தருடைய கரம் வேறு விதமாய் அல்லவா செயல்படும். பிரியமானவர்களே, ஒரு நாட்கள் நியமித்து வச்சிருக்கிறாரே, கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கு பத்தாம் வசனத்தில், நீங்கள் வேறு விதமாய் சிந்திக்க மாட்டீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் உங்களை குறித்து நம்பிக்கையாய் இருக்கிறேன். அப்போ பதினோராம் வசனம் சொல்லுது, சகோதரரே, இதுவரைக்கும் நான் விருத்த சேதனத்தை பிரசங்கிக்கிறவனாய் இருந்தால் இதுவரைக்கும் என்னத்திற்கு துன்பப்படுகிறேன்? அப்படியானால் சிலுவை பற்றி வரும் இடறல் ஒழிந்திருக்குமே. உங்களை கடக்குகிறவர்கள் தலைப்புண்டு போனால் நலமாயிருக்கும். இப்போ ரொம்ப வேதனையோடு இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, உங்களை இப்படி கலக்குகிறவன், உங்கள் சிந்தனைகளை வேறு விதமாய் யோசிக்க செய்கிறவன் விழுந்து போனாலும் நலமாயிருக்கும். அப்போ நீங்க எதற்காக அழைக்கப்பட்டீர்கள் என்றால் சுயாதீனத்திற்கென்று நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே என்ன பண்ணுங்க, ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். அப்போ கர்த்தருடைய பிரதான கற்பனை சொல்லப்படுகிறது, தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோட உன் முழு ஆத்துவோட முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. இரண்டாவது பிரதான கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையினாலே நியாயப்பிரமாணம் முழுவதையுமே நிறைவேறும். நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ, உன்னை பா பாத்துக்கிறியோ அது போல நீ என்ன பண்ணு, மற்றவர்களையும் நீ நேசிக்க வேண்டும். அப்ப நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரில் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எப்படி இருங்க, எச்சரிக்கையாயிருங்கள். இங்க தெளிவா சொல்றாரு, மாம்சத்தின் கிரியைகள் என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன, இதை நான் மறுபடியும் சொல்றேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வீர்கள் கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதீர்கள். அப்போ ஆவிக்குரிய காரியங்களின்படிக்கு நடங்க. அப்போ ஆவிக்குரிய காரியம் அப்படி என்றால் எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் வழி நடத்தல் வரை ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறோம் அதற்கு கீழ்ப்படிஞ்சு அதன்படிக்கு போகிற ஒரு காரியம். மாம்சம் என்றால் தன்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு காரியம். அப்போ அப்போ ஆவியினாலே நீங்க நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்லவே. அப்ப அந்த மாம்சத்தின் கிரியைகள் எப்படி இருக்கு அப்படி என்றால் வெளியரங்கமாய் இருக்கிறது. அப்ப பத்தொன்பதாம் அதிகாரத்துல அவர் அதை தெளிவா சொல்லுகிறார். மாம்சத்தின் கிரியைகள் எப்படி இருக்கு, வெளியரங்கமாய் இருக்கு. அவை விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூன்யம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். அப்ப இவைகள் எல்லாம் இது இதுல ஒரு காரியங்கள் இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ண முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தரை தரிசிக்க வேண்டும். நம் இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரலோகத்துக்கு போகணும்னா நாம பரிசுத்தமுள்ளவர்களா இருக்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட ஆ ஆஹ் மாம்சத்தின் கிரியைகள் இருக்கும் பொழுது நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. என்னால மறக்க முடியல, அவங்க செய்த காரியங்கள் மறக்க முடியல, இருதயத்துக்கு அதை எடுத்து போட முடியல அப்படின்னு ஆண்டவர் அந்த பலனை தருவார். ஆனால் அந்த மாம்ச கிரியைகள் நமக்குள்ளே இருந்தால் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க முடியாது. அப்போ ஆனால் அதே போல ஆவியின் கனியும் இருக்கிறது பாருங்க. மாம்சத்தின் கிரியைகளையும் சொல்லிட்டு ஆவியின் கனிகள் என்ன, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரிய வளர்ச்சி என்ன, ஆவியினால் நடத்தப்பட வேண்டும் என்றால் இந்த ஆவிக்குரிய கனியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்ன, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அப்போ கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளை என்ன பண்ணியிருக்காங்க, சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். எல்லாமே செய்ய எங்களுக்கு விருப்பம் இருக்கு, ஆசை இருக்கு. ஆனால் நாங்க என்ன பண்றோம், கிறிஸ்து இயேசுக்காக சிலுவையிலே அறைந்து இது எங்களுக்கு புரியாத காரியம் இல்லை, இது எங்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே குப்பையுமா எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றது போல இதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தங்களோட ஆசைகளையும் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். ஆமென். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவர் கோபம் முட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் அப்படின்னு சொல்லி இந்த கலாத்தியருக்கு நிருபத்தை ஐந்தாம் அதிகாரத்தை அவர் முடிக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா பிரியமானவர்களே?
சரியாக ஆஹ் சரியாக சத்தியத்தின் வழியில போகிற நம்ம திடீரென்று வேறு வழியாய் நாம் போகக்கூடாது. ஆண்டவர் அதை விரும்புகிறவர் அல்ல. அதைத்தான் இங்க பவுல் கேட்கிறாரு, நீங்க சத்தியத்திற்கு ஆஹ் கீழ்ப்படிந்து சரியாக வந்தீங்க, மறுபடியும் ஏன் அந்த பழைய நிலைமைக்கு போனீங்க அப்படின்னு சொல்ல அந்த நிலைமைகள் வரவே கூட நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறோம் எங்க நல்ல தகப்பனே. இந்த நான் இந்த மாலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில அசைவாடி கொண்டிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாம்சத்தின் கிரியைகளில் இருந்து எங்களை விடுதலை ஆக்கி ஆவிக்குரிய கனிகளை பெற்றுக்கொண்டு கர்த்தாவே நாங்கள் இன்னும் உமக்கென்று எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும் ஐயா. நீர் கொடுத்த அந்த ஆதியிலே சந்தித்த அந்த சத்தியத்தின் வார்த்தை எங்களுக்கு அந்த பூமியில வந்து நீ மரித்து உயிர்த்தெழுந்து மீண்டுமாய் வரப்போகிறீங்க. இந்த உலகத்துக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒத்த வருஷம் தெரியாதபடிக்கு உலகத்தை ஆண்டவரே நாங்கள் நேசிக்காதபடிக்கு உலக சிநேகம் ஆண்டவர் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக கர்த்தாவே நாங்கள் இவைகள் எல்லாவற்றையும் விட்டு விலகி ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய வருகையில் நாங்கள் ஆண்டவர் வரும்படியான சூழ்நிலைகளை எங்களுக்கு உண்டாக்கி தாங்கப்பா. ஆவிக்குரிய கனி எங்களுக்கு தந்து கர்த்தர் வழி நடத்துங்க ஆண்டவரே. கிறிஸ்து இயேசுவே உம்முடைய சாயலை நாங்கள் தரித்துக் கொள்ள உதவி செய்வீராகப்பா. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம். தடைகளை உடைத்து கொண்டு வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. வானத்தை பூமியை உண்டாக்கின தேவனே, இந்த ஸ்கை பிரேயர் மினிஸ்ட்ரி இன்டர்நேஷனல் ஊழியத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரையை தொடர்ந்து நடத்துங்கப்பா. உம்முடைய வல்லமையுள்ள கரம் ஆண்டவரை கிரியை செய்ய வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளை உண்டாக்கி நீங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையுள்ள ஆண்டவரை கரம் இந்த ஊழியங்களோடு தாங்கி நடத்தட்டும். ஆதி நாட்களை மஞ்சுளாம மேல நீர் வைத்த அபிஷேகம், திருச்செல்லப்பா மேல வைத்த அபிஷேகம், அழைப்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்னும் மேன்மையாய் கர்த்தர் பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே மூத்த மகளுக்காக, இளைய மகளுக்காக, மகனுடைய குடும்பத்துக்காய், மருமகளுக்காய், பேர பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்கப்பா. விசேஷமா பிரேயர் எஃப்எம்ல இருக்க ஒவ்வொரு லீடர்ஸ்களையும் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் கர்த்தருடைய ஆவியானவரை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. தேவ சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் பாதுகாப்பின் கரத்தை வைங்க ஆண்டவரே. இந்த நடக்கிற ஒவ்வொரு ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. சாட்சியின் பகுதியில ஆசீர்வதிங்க. தேசங்களுக்காய் ஜெபிக்கிறவர்களை தேவனுடைய கரம் கிரியை செய்யட்டும் அப்பா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம். இந்திய இலங்கை தேசத்துக்காய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை கட்டளையிடுங்க. கடந்த நாட்கள் எத்தனையோ போராட்டங்கள், நிந்தைகள், வேதனைகள் ஆண்டவரே, சமாதான கேடுகள் ஆண்டவரே, எத்தனையோ சூழ்நிலைகள் தேசங்களுக்குள்ளே வந்திருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நிமித்தமாய் ஆண்டவரே நீ பாதுகாப்பை வைத்து கர்த்தர் வழி நடத்தின கிருபைக்காய் சோத்திரம். யூரோப் தேசத்துக்காய் ஆண்டவரே நீ வழி நடத்துங்க சோத்திரம். கூட ஒப்பு கொடுக்கிற ராஜா சோத்திரம். டென்மார்க் தேசத்தை கர்த்தாவே ஒப்பு கொடுக்கிறேன். ஜெர்மனி தேசம் ஒப்பு, ஆசிய கண்டத்தை ஒப்பு கொடுக்கிற, ஆஸ்திரேலியா ஒப்பு கொடுக்கிற, லண்டன் தேசம் ஒப்பு கொடுக்கிற, ஸ்காண்டினேவியா லெசன் ஒப்பு கொடுக்கிற கர்த்தாவே உம்மை சோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே உம்மை சோத்திரம். கனடா தேசத்தை ஒப்பு கொடுக்கிற கர்த்தர் வழி நடத்துங்க. கர்த்தாவே உம்முடைய கரம் கூட தங்கி இருக்கட்டும் ஆண்டவர் இயேசுவை ஒப்பு கொடுக்கிற கர்த்தர் வழி நடத்துங்க சோத்திரம். ஆசிய கண்டம் முழுவதும் அவருடைய கரம் கூட தங்கி இருக்கட்டும் ராஜா.
ஆண்டவரே கூட இருங்கப்பா. எருசலேமில் சமாதானத்துக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களே தகப்பனே, எருசலேமில் சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உடைய சமாதானம் அவர்களை பெரிதா இருக்கட்டும். ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, யூதர்கள் தொடப்படுவார்களாக. தகப்பனே ஸ்தோத்திரமையா, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ராஜா. தேவனுடைய சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யட்டும். ஒவ்வொரு ஊழியக்காரருக்காய், உலகமெங்கிலும் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காய், ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியக்காரருடைய குடும்பங்களை கர்த்தர் பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்க ராஜா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. டெலிவிஷன் ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எஃப்எம் ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் ராஜா. டிராக்ஸ் ஊழியத்தை ஆசீர்வதிங்க, கிராம ஊழியத்தை ஆசீர்வதிங்க, அதிகாலை ஊழியத்தை ஆசீர்வதிங்க, குப்பத்து ஊழியத்தை ஆசீர்வதிங்க ராஜா. பத்திரிகை ஊழியத்தை ஆசீர்வதிங்க ராஜா. வானொலி ஊழியங்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. மீட்டிங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திர பாடல் ஆராதனை ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஊழியங்கள் மேலும் கர்த்தாவோட கரம் கூட தங்கி இருக்கட்டும். நடத்துகிற ஊழியக்காரர்களை கர்த்தர் பலப்படுத்துங்க. தேவைகளை சந்திங்க. உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஊழியக்காரர்களை சுற்றிலும் அக்கினி ஆண்டவரே இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அழைப்பை பெற்றிருக்கிற பிள்ளைகளோடு ஆண்டவரே உம்முடைய சமூகம் தாங்கி நடத்திட்ட போக்கில வரக்கில கூட இருங்க. அந்த விசேஷமாய் சபை ஊழியர்கள் நடத்துகிற பிள்ளையோட தேவைகளை சந்திங்க. நிரந்தரமான ஒரு இடத்தை கொடுத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிற ஊழியக்காரோட பிள்ளைகள் எல்லாம் விசேஷமாய் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஒரு ஊழியத்துக்கென்று அவர்கள் வேறு பிரிக்கப்பட்டு கர்த்தாவே வழி நடத்த ஒரு சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மியூசிக் எஃப்எம்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அதுல ஜெபிக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு லீடர்ஸ்ல கர்த்தர் பலப்படுத்துங்க ஆண்டவரை. எடுத்து நடத்த பொறுப்பாய் நடத்துகிறதான ஊழியக்கால் மேலே கர்த்தாவே விசேஷமான கிருபை இரக்கங்கள் தயவு இருக்கட்டும் ஐயா. உலகம் எங்கிலும் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே இப்ப வாலிப பிள்ளைகளை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற, படிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தத்தோடு இருக்க உதவி செய்யுங்க ஆண்டு உலகத்துக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. விலக்கி ஆண்டவரே அந்த கிரியைகளிலிருந்து விலக்கி பாதுகாக்க வேண்டும் அப்பா. கற்ற பிள்ளைகளை விதவைகளை கர்த்தனை ஆசீர்வதியும் ராஜா. வீடு வாசல் பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. அவர்கள் தேவைகளை கர்த்தர் சந்திக்க வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். இந்த தேசத்துல பூரண சமாதானம் ஆண்டவரே நிலைத்திருக்க வேண்டும் கூட ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய மகிமை ஆண்டவரே மகிமையின் கரம் கிரியை செய்யட்டும். ஆவியானவருடைய வல்லமையுள்ள கரம் கிரியை செய்யட்டும் அப்பா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நீர் வல்லமையுள்ள தேவன் அப்பா, மகிமையுள்ள ராஜா கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்தமுள்ள தேவனே உம்முடைய கரம் ஆண்டவரே கிரியை செய்யட்டும். வானத்தை பூமி உண்டாக்கின தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் அழைத்த தேவன் அப்பா, நீ உண்மையுள்ள தேவன் அப்பா. கர்த்தருடைய ஆவியானவரை இதுவரைக்கும் ஆண்டவரை நீ தாங்கி நடத்தினீரே. இணைப்பில் நிற்க அருமையான ஆண்டவரே ஸ்தோத்திர பிள்ளைகளுக்காக சமூகத்தை ஜெபிக்கிறேன். கடந்த நாட்கள் பலவீனங்களை கர்த்தர் மகளோடு கூட இருந்து நல்ல பலத்தை சுகத்தையும் ஆரோக்கியத்தை கொடுத்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரோட மகளை குடும்பத்தை ஆசிரியம் கணவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க உதவி செய்யும். சமூகம் ஆண்டவரின் பிள்ளைகளோடு கூட தாங்கி நடத்திட்டோம். பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வீசவைகள் எல்லாவற்றையும் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சியும் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் ராஜா. உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஆதி நாட்கள் இந்த ஊழியத்திலே வந்து ஆண்டவரை ஊழியம் செய்த ஒவ்வொரு பிள்ளைகளும் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே.
அடுத்த தேவன் அப்பா, நீங்க உண்மையுள்ளவர் ராஜா. உடைய சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யட்டும். மீண்டுமாய் கூட இந்த ஒரு அழைப்பிலே நின்று ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்க ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே நேரம் காலங்கள் பார்க்காதபடிக்கு ஆதிய நாட்கள் அசிவாரம் போட்ட ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தர் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் கர்த்தாவே நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய சமூகம் அவர்களை தாங்கி நடத்தட்டும் ராஜா. நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, உம்முடைய தீர்மானங்கள் திட்டங்கள் நிறைவேற்ற ஸ்கை பிரைம் மினிஸ்டரின் மூலமாய் ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் தேவனுடைய வல்லமை மகிமை இறங்கட்டோட குறைவுகளை நிறைவாக்குங்க ராஜா. கல்வாரி சிலுவிலே நீங்க சிந்தப்பட்ட ரத்தத்தை ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெளிக்கிறோம் அப்பா தகப்பனே. ஒவ்வொரு மேலும் கர்த்தருடைய ஆவியானுடைய மகிமை பிரசன்னம் ஆண்டவரே தங்கி இருக்கட்டும். கிருபை, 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 இரக்கம், தயவு இதுவரைக்கும் ஆண்டவரே தாங்கி நடத்துறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. வானத்தை பூமி உண்டாக்கின தேவனுடைய மகிமையும் வல்லமையும் இன்னும் அதிகமாய் ஆண்டவரே வெளிப்படட்டும் ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நன்மை ஆண்டவரோட மகிமை ஆண்டவரே ஸ்தோத்திரோட சுத்தம் ஆண்டவரே பரமண்டலம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் ஆண்டவரே செய்யப்படட்டும், செய்யப்படட்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். உம்முடைய மகிமை வெளிப்படட்டும். எங்களுக்கல்ல, எங்களுக்கல்ல கர்த்தாவே, உம்முடைய நாமத்துக்கு நீர் மகிமை வர பண்ணுவீராக ராஜா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. கல்வாரி சிலுவையில எங்களுக்காய் சகலத்தையும் செய்து முடித்த தேவன் இதுவரைக்கும் ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்டீரே. நன்றி அப்பா தகப்பனே, ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு நிமிஷம் எங்களோடு கூட நீர் அசைவாடின கிருபை இரக்கங்களுக்காய் நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே. தேவ ஆலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே. ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே.
இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. மகிமை நிறை பூரணமே மக பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசலுள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. இவ்வளவு நேரமா எங்கள் மத்தியிலே நீ பிரசன்னராயிருந்து எங்களை வழிநடத்தின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து அடுத்த இணைப்புக்கு வரப்போகிறதான ஊழியக்காரர்களை கர்த்தர் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. தேவ சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யட்டும். ஆராதனை ஆசீர்வதிங்க, வார்த்தையின் பகுதியை ஆசீர்வதிங்க. தேசத்துக்காய் திறப்பில் நின்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமை மகிமை உங்களுக்கு வெளிப்படட்டும் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமை உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்ரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen. Praise Lord அம்மா. அம்மா பிரைஸ் லார்ட் முடிச்சிட்டேம்மா.